யாரு?
நான் தாங்க முனியம்மா.
என்ன பண்ற?
வீடு பெருக்கிறேங்க.
பீரோ திறக்கிற மாதிரி சத்தம் வந்தது.
அது ஒண்ணு இல்லைங்க, பீரோக்குள்ள தூசு இருந்துச்சு, தொடப்பத்தை வச்சு தட்டுனேன்.
பட்டு புடவை திருடிட்டு இப்படி பச்சையா பொய் சொல்றாளே.
முனியம்மா, முனிக்கண்ணு,
விடுங்க, உங்க மாப்பிள்ளை இருக்காரு.
அவனுக்கு தான் கண்ணு தெரியாதப்பா. நீ வா செல்லம் கண்ணு.
இந்த ட்ரெஸ்ல நீங்க ராஜா மாதிரி இருக்கீங்க.
ஓ, இவ சொல்லி ட்ரெஸ்ஸ கழட்ட மாட்டேங்கிறானா?
நீ மட்டும் என்ன ராணி மாதிரி தான் இருக்க.
ஏண்டா பரதேசி, இதுக்கு முன்னால் நீ ராணிய பார்த்ததே இல்லையாடா? ஏண்டா பண்ணாட, பொய் சொல்றவங்களை கண்டாலே பிடிக்காது, சுற்றுவேன்னு இப்படி கள்ள காதல் திருட்டு லவ்ஸ் நாளேரியா? மவனை இர்றா, இன்னைக்கு ஒன்னு ஒரு வழி பண்ணிடுறேன். முனிமா, என்னங்க குசு குசுன்னு சத்தம் கேக்குதே?
என்னங்கய்யா? அது ஒண்ணு இல்லையா, பக்கத்து வீட்டு நாயி உள்ள வந்துருச்சு.
நாயே வயசான நாய் மாதிரி தெரியுது. முனிமா, நாயெல்லாம் நடு வீட்டுக்குள்ள விடக்கூடாது, அடிச்சு துரத்து.
இது பழகுன நாய்ங்க, அடிச்சா வெடி வந்து கடிச்சிரும்.
பெரிய நாயா? அப்ப நீ அடிக்காத, நான் கவனிச்சுக்கிறேன். விட்டனா பாரு இன்னைக்கு.
போயிடுங்க, சொன்னா கேளுங்க, போங்க.
என்ன வரட்டாது, போ. நான் போக மாட்டேன்.
ஐயோ வேண்டாம்,
எங்க அந்த நாயே?
வேண்டாங்க.
அப்பா அப்பா அப்பப்பா, முதுகு போச்சுடா சாமி.
ஐயோ, அப்பா வராரு.
அப்பா
என்ன மிலிட்டரி நெஞ்ச நிமித்திட்டு நடப்பான், உலக்கையில ஒரு அடி வாங்கணும்னு ஔவையார் ரேஞ்சுக்கு வளைஞ்சிட்டானே.
அப்பா, அம்மா அம்மா, அப்பாடி.
யாரு மாமாவா?
ஆமா மாப்பிள, வாய் கீழே இருக்கு மாப்பிள.
பழம் சாப்பிடுங்க மாமா. இறைவன் படைப்பில இப்படி ஒரு அதிசயமா?
அம்மா அப்பா அப்பப்பா அம்மா, எனக்கும் வாய் மேலதான் இருந்தது மாப்பிள.
ரேகா, உங்க அப்பாவுக்கு வாய் கீழையா இருக்கு. ஐயோ, அதை பார்க்க முடியாத கபோதி ஆயிட்டேனா. அது எப்படிங்க மாமா கீழே வந்தது?
நீங்க அடிச்ச அடியில இப்படி ஆயிட்டேன் மாப்பிள.
என்ன மன்னிச்சிருங்க மாமா, பக்கத்து வீட்டு சொறி நாயின்னு நினைச்சு நான் அடிச்சுட்டேன்.
அப்பா, நான் போய் குளிச்சிட்டு வரேன். நீங்க கிச்சனுக்கு போய் வேலைக்காரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
மாமா, கிச்சனுக்கா போறீங்க?
ஆமா மாப்பிள.
எனி ஹெல்ப்? நானும் வரட்டுமா?
வானா மாப்பிள, நான் கிச்சன் பக்கமே போல. பட்ட அடி போதும்டா சாமி.
ரேகா, ரேகா, கதவை மூடிட்டு குளிமா.
என்னங்க, நான் கதவை மூடலன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்?
கதவை நீ திறக்கும் போது சத்தம் கேட்டுச்சு, மூடும் போது கேட்கலையே, அதான்.
உங்களுக்கு தான் கண்ணு தெரியாதே.
அதுவும் கரெக்ட் தான். Any help?
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
சோப் போடுறதுக்கெல்லாம் தாலி கட்ட சொல்றாடா. ஆமா, இந்த விரல எல்லாம் துணி சுத்திட்டு ஒரு வேலைக்காரன் இருந்தானே, அந்த ஆள் இப்ப எங்க?
அவன் மார்க்கெட்டுக்கு போயிருக்கான், வர லேட் ஆகும். ஆமா, அவனே எது கேக்குறீங்க?
எனக்கு தேங்காய் திங்கணும்னு ஆசையா இருக்கு, அதை உடைச்சு கொடுக்கணும், அதான் கேட்டேன்.
பக்கத்துலயே அம்மிக்கல் இருக்கு, அதுல உடைச்சு சாப்பிடுங்க.
அம்மிக்கல்லு வேண்டாம், அதை விட ஒரு ஸ்ட்ராங்கான கல் இருக்கு, அதுலயே நான் உடைச்சுக்கிறேன். எனக்கு கல்லு கிடைச்சிச்சு.
எங்க என்ன கைவிட்டுற மாட்டீங்களே?
இந்த கேள்வியை நான் தாமா கேட்கணும், எனக்கு தான் கண்ணு தெரியாது, நீ என்ன கை விட்டுற மாட்டிய.
எனக்கு ஒரு ஆசைங்க, உங்க தோல்ல சாஞ்சபடியே உயிர் போயிடும்.
என்ன? ஒரு ஸ்டெப் தள்ளி நில்லு.
ஏங்க
என்ன ஜெயில தள்ளாம நீ விடமாட்டியா?
என்ன சொல்றீங்க?
பின்ன ஒரு டெட் பாடிய தோல்ல தூக்கிட்டு ரோடு ரோடா ஒரு மனுஷன் அலைஞ்சானா போலீஸ்காரன் கண்டா விடுவானா? முட்டி முட்டி பேத்துற மாட்டான்.
நீங்க ஒரு கள்ள.
இல்லை இல்லை.
இந்த பக்கம் வாங்க.
அழகண்ணே.
யாரு?
யாரா? நான் தானே சிவா.
எந்த சிவா?
எந்த சிவாவா?
அவருக்கு கண்ணு தெரியாதுங்க.
கண்ணு தெரியாதா?
அட தெரியாதுன்னா விடுங்க, ஏன் அதை சும்மா நோண்டுறீங்க?
அவர் கண்ணு கழுகு கொத்திட்டு போயிடுச்சு.
கழுகு கொத்திட்டு போயிடுச்சா? எப்போ?
போன வருஷம்.
போன வருஷம்? போன வாரம் நான் அவர் கூட தான்.
ஐயோ சிவா, நீயா? என் உயிர் நண்பா வந்துட்டியா? என் உயிர் நண்பமா, நான் என்ன சொன்னாலும் கேப்பாரு, எந்த சந்தர்ப்பத்திலையும் என்ன காட்டி கொடுக்க மாட்டாரு. அப்படித்தானே?
ஆமா ஆமா.
அதையே கீப் அப் பண்ணிக்கமா. ரேகா, நீ வீட்டுக்கு போமா, ரொம்ப நாள் கழிச்சு என் நண்பர் வந்திருக்காரு, நான் நிறைய பேசிட்டு வரேன், போமா.
என்னங்க? ஆ,
என்னண்ணே?
ஆனா அதெல்லாம் டூப்பு, எனக்கு கண்ணு தெரியாது.
ஏங்க நீங்க எப்படி வீட்டுக்கு வருவீங்க?
நண்பர் கூட்டிட்டு வந்து விடுவாரு.
ஆ,
நீ அப்படியே திரும்பி பார்க்காம போயிருமா.
என்ன
எவ்வளவு நேரம் தான் முடிய மேல வச்சுட்டு குருடன் ஆயிட் பண்றது கஷ்டமா இருக்குப்பா. That is blind love.
என்னது? ஓ,
பெரிய ஸ்டோரி அது, வா சொல்றேன். சிவா, இவ ஒரு மிலிட்டரிக்காரன் பொண்ணு, இவ ஒரு குருடன்னு தான் கட்டிக்குவேன்னு லட்சியத்தோட வாழ்றா. அதனால நான் குருடனா நடிச்சிட்டு இருக்கிறேன். குருடனா நடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. நீ என்னைக்காச்சும் குருடனா நடிச்சிருக்கிறியா?
ஐயோ, இந்த பொண்ணு வராளே, இவகிட்ட மாட்டின பிச்சு எரிஞ்சிருவாளே.
என்ன இந்த ஒண்ணுதான் உன்கிட்ட எனக்கு பிடிக்காது. எவ்வளவு அழகான பொண்ணு, உன்னையே சுத்தி சுத்தி வர்றா. அவளை அப்படியே கட்டி அணைச்சுக்க வேண்டாம், அதை விட்டுட்டு ஓடி ஓடிறியாப்பா. இப்பதானே நான் சொல்லிட்டு வந்த ஒரு சுமாரான பொண்ணுக்கே நான் எவ்வளவு அவஸ்தைப்படுறேன்னு.
இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. வாங்க போய் ஒளிஞ்சுக்குவோம். அவன் இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள போவோம்.
அவ இந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பக்கம் போய் என்ன பண்றது?
வாங்கண்ணே,
என்ன நல்லா அணைச்சுக்கோ. இவ கும்பிடுற ரேஞ்ச பார்த்தா இப்போதைக்கு நம்ம இந்த இடத்த விட்டு போக முடியாது.
கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே.
காலையில டிஃபன் சாப்பிடலாமா?
ஐயனாரப்பா, நாள் தவறாம நான் உனக்கு விளக்கேத்துறேன், சூடம் கொளுத்துறேன். ஆனா என்ன பிரயோஜனம்? என் வேண்டுதலை நீ நிறைவேற்றவே மாட்டேங்கிறியே.
ஆமா, நான் எண்ணையும் 10 பைசா கற்பூரத்தை வாங்கி கொளுத்திட்டு இஷ்டத்துக்கு வேண்டிக்குவீங்க, அதை நாங்க நிறைவேற்றி வைக்கணுமா?
ஐயோ
ஐயனாரப்பா, இது நிஜமா? இப்ப நீதான் என்கிட்ட பேசுனியா?
பின்ன வாடகைக்கு ஆள் பிடிச்சிட்டு வந்து பேசுறமா?
ஐயோ ஐயோ,
நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன். ஐயனாரப்பனே நேர்ல பேசுறதுன்னா சும்மாவா?
பெண்ணே, உன் நேரத்தை வீணாக்காதே, வேண்டுதலை கூறு.
என்ன ஐயனாரப்பா குரல் மாறிடுச்சு?
நான் பல குரல் மன்னன், முதலில் உன் குறையை கூறு.
என்ன ஐயனாரப்பா புதுசா கேக்குற மாதிரி கேக்குற? தினம் நான் என் வேண்டுதல சொல்லிக்கிட்டே இருக்கேனே, இத்தனை நாள் நீ அதை கேட்கவே இல்லையா?
அடா, ஐயனார் மறுபடியும் கேட்க ஆசைப்படுறாரு, சொல்லம்மா. இது எப்படி இருக்கு?
செதுக்கி வச்ச செப்பு சிலையாட்டம் இருக்கான்னு இந்த ஊரே சொல்லுது.
யார பத்தி?
என்ன பத்திதான்? ஆனா ஊர் சொல்ல என்ன பிரயோஜனம்? ஊருக்கு போயிருக்கிற என் மாமா மகன்ல சொல்லணும்.
அவருக்கு ஒருவேளை பொய் சொல்ல பிடிக்கலையோ என்னமோ.
அப்படி பொய் சொல்லாதவரா இருந்தா தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு பட்னம் போனவரு ஏன் இன்னும் வரல?
கவலையே படாத, கூடிய சீக்கிரம் வந்துருவாரு. சரியா சொல்ல போனா
இன்னும் 10 நிமிஷத்துல உன் வீட்டுல இருப்பாரு.
அண்ணே, ஐயோ,
அட குறுக்க நடந்து போனா அவ்வளவு நேரம் தான் பாருங்க.
ஐயனாரப்பா, நீதான் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சு வைக்கணும்.
உன் மாமா மகன் ஊருக்கு வருவான், ஆனா உனக்கு அவனுக்கு கல்யாணம் நடக்காது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பொருத்தம் இல்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது உன் பொறுப்பு.
ஐயோ
அப்படி போடு.
உன் கோயில 3 சுத்து சுத்தி வந்து வேண்டிக்கிட்டா மனசுல நினைக்கிறதெல்லாம் நீ நிறைவேற்றி வைப்பேன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. உன்கிட்ட வரத்தை வாங்காம நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்.
இது வேறையாம்மா?
அண்ணே, கிளம்புங்க.
அட பையன் பையடு.
புடிங்க புடிங்க, ஓடுங்க ஓடுங்க, ஓடுங்கண்ணே.
<laughs>